All welcome to Riya Talks. ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி சிவன் பற்றின கதைகளை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவை பார்க்கலான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால் இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான வீடியோவோட தான் வந்திருக்கேன். இறைவனை பற்றி பேச முன்னாடி அவருடைய அடியவர்களை பற்றி பேசுகிறது தானே என்றைக்குமே வந்து இறைவனுக்கு பிடித்த ஒரு விஷயமாகும். சிவன் சொன்னாலே 63 நாயன்மார்கள் தானே. அந்த 63 நாயன்மார்களோட வரலாறு தான் இனி அடுத்தடுத்து வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். யார் யார் எந்தெந்த விதத்துலலாம் அன்பு செலுத்தி அவர் மேலே பக்தி செலுத்தி அந்த இறைவன் வந்து அவங்கள ஆட்கொள்கிறாரு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவோட கண்டென்ட்டாகவே இருக்க போகுது. Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி யாரை பார்க்குறோன்னு போகலாமா? இன்றைக்கி நம்ம தீவிர சிவபக்தனாக இருந்த அதிபத்த நாயனார் அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். சோழ நாட்டின் துறைமுக நகரான நாகப்பட்டினம் சோழ நாட்டுடைய தலைநகராக துறைமுக நகராகவே விளங்கியது சோழர் காலத்தில். நாகப்பட்டினம் கடற்கரைக்கு அருகே நுழைப்பாடி அப்படிங்கிற இடத்துல மீன் பிடிக்கும் தொழில் செஞ்சு வந்துட்டுருக்காரு இந்த அதிபத்தர். அவர்களுக்கு தலைவராக அதிபக்தர் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. இவர் சிறந்த சிவபக்தி மிகுந்தவர். எப்படின்னா தனக்கு கிடைக்கிற மீன்களில் சிறந்த ஒன்றை சிவபெருமானுக்குன்னு அர்ப்பணம் செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறாரு. தனக்கு ஒரு மீன் மட்டுமே கிடைக்கும் காலங்களில் கூட இந்த நெறியை அவர் கடைபிடிக்காமல் இருந்ததே கிடையாது. ஒரு சமயம் தொடர்ந்து ஒரு நாளுக்கு ஒரு மீன் அப்படிங்கிற மாதிரியே கிடைச்சிட்டு வந்தது. அப்போதும் அந்த ஒரு மீனையும் இறைவனுக்கு அர்ப்பணித்து விட்டு அதிபக்தர் பசியோடு இருக்கார். அவரை போலவே நண்பர்களும் உறவினர்களும் உணவின்றி கஷ்டப்படுறாங்க. தொடர்ந்து வந்த நாள்லாம் இப்படி ஒரு மீன் கிடைப்பதே வழக்கமாக இருக்குது. ஆயினும் இந்த அதிபத்தர் தன்னுடைய பக்தியிலிருந்து தவறாமல் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கிற செயலை மட்டும், அதாவது ஒரு மீன் வலையில் கிடைக்குமா, அந்த ஒரு மீனையும் அவர் சிவனுக்கே தான் கொடுத்துருவாராம். அதிபக்தரை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் ஒரு நாள் மீனுக்கு பதிலாக பொன் மீனை அதிபத்தருடைய வலையில் விழ வைக்கிறாரு. அந்த பொன் மீன் உறுப்பெல்லாம் அமைந்து அற்புத படைப்பாக இருக்குது. அதாவது ரத்தனம், மணிகள், மாணிக்கம்னு சொல்லிட்டு அதெல்லாம் பொதிச்சு ஒரு மீனாக வந்து வலையில் சிக்க வைக்கிறாரு. அதை வலையில் பிடிச்ச வலைஞர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டு சொல்கிறாங்க, இதனால் அவங்களோட வறுமையெல்லாம் ஒழியலை அப்படின்னு. அன்றைய நாள அம்மீன் ஒன்றே வந்து கிடைக்கிறதுனால அதனையும் சிவபெருமானுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் அதனையும் அர்ப்பணம் செஞ்சிடறாரு. இந்த அதிபத்தருடைய பக்தியை பார்த்து சிவபெருமானும் பார்வதியும் இணைந்து அவருக்கு சந்தோஷத்தில் காட்சி தராங்க. அதுக்கப்புறமா அவருக்கு முக்தியும் கொடுக்குறாங்க.
ஆண்டுதோறும் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு அதிபத்தர் தங்க மீனை இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் விழா நாகப்பட்டினம் காயரோகணசாமி கோயிலில் நடைபெறுது. அன்று அதிபத்தர் உற்சவர் சிலை ஒரு கட்டுமரத்தில் எழுந்தருள செய்கிறாங்க. கட்டுமரத்தில் உற்சவர் கடலுக்கு மீன் பிடிக்க செல்றாரு. அப்போது மீனவர்கள் தங்க மீனை வலையில் வைத்து கடலில் பிடித்தது போல பாவனையெல்லாம் செய்வாங்களாம். இது அதிபத்தர் தங்க மீனை பிடித்ததா கொல்லப்படும். அந்த வேளையில் சிவபெருமான் கடற்கரையில் எழுந்தருளும் போது தங்க மீனை படைச்சி பூசை செய்வாங்களாம். பிறகு சிவபெருமான் அதிபத்தருக்கு முக்தி தரும் நிகழ்வும் நடக்குது. அதிபத்த நாயனாரின் குரு பூஜை ஆண்டுதோறும் அதே ஆவணி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. இது அதிபத்த நாயனாருடைய கதை. அடுத்து யாரோட கதையை பார்க்கலான்னு பார்ப்போமா? அடுத்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அப்பூதி அடிகள். சிவனை வணங்கினா மட்டும் இல்லை, அவருடைய அடியவர்களை வணங்கினா கூட நாமளும் நாயன்மார்களை ஒருத்தராகவும் அவருடைய பக்திக்கு சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஆளாகவும் நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறத உணர்த்திய ஒருத்தருடைய வரலாறு தான் இந்த அப்பூதி அடிகள் வரலாறு. சிவ தொண்டர்களாக வாழ்ந்த 63 நாயன்மார்களில் ஒருத்தர். சைவ சமயத்தில் சிவபெருமானும் அடியாரும் ஒருவரே அப்படிங்கிறத விளக்க அப்பூதி அடிகள் வரலாறு கூறப்படுது. அப்பூதி அடிகள் திருநாவுக்கரசர் எனும் சைவரையே வணங்கி வீடு பேறு அடைந்தாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவர் தை சதய நட்சத்திரம். இவர் அவதரித்த தலம் திங்களூர். முக்தி பெற்ற தலமும் திங்களூர் தான். திருநாவுக்கரசருடைய சிவ தொண்டினை அறிந்து அப்பூதி அடிகள் திருநாவுக்கரசு பெயரால் மக்களுக்கு அன்னம் படைத்தல், சத்திரம் அமைத்தல், நீர் குடித்தல் போன்ற பணிகளை செஞ்சுட்டு வராரு. அப்பூதி அடிகள் நாயனார் சோழ நாட்டில் திங்களூர் அப்படிங்கிற ஊரில் வாழ்ந்து வராரு. இவர் திருநாவுக்கரசர் சமகாலத்தவர். அந்த நாளில் திருநாவுக்கரசருடைய சிவ தொண்டினை அறிந்து அவர்பால் பக்தி கொண்டு அதனால் அவர் பெயராலே மக்களுக்கு அன்னம், சத்திரம் அமைச்சு கொடுக்கறது, நீர் கொடுக்கறதுன்னு போன்ற பணிகளை செஞ்சு வராரு. ஒரு முறை திருநாவுக்கரசர் அப்பூதி அடிகள் வசித்த ஊருக்கு போன போது அங்கு அவருடைய பேரில் தர்மங்கள் நடக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்பூதி அடிகளார் பற்றி அப்போ தான் திருநாவுக்கரசர் வந்து கேள்விப்பட்டு அவரை பார்க்குறதுக்கு அவருடைய வீட்டுக்கு போகிறாரு. அதை பார்த்த அப்பூதி அடிகள், ஏன் உங்கள் பேரில் தர்ம செயல்களை பண்ணாமல் திருநாவுக்கரசர் பேரில் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதற்கு அப்பூதி அடிகளும், திருநாவுக்கரசர் சமண சமயத்தில் பெருந்துறவியாக இருந்து அதுக்கப்புறம் சிவனருளால் அந்த சமயம் விட்டு வெளியில் வந்து இந்த சைவ மதம் ஏற்று தொண்டு புரிந்து வருகிறாரு. இறைவன் மீது அன்பு கொள்வதை விடவும் அவனுடைய அடியார்கள் மேல் கொள்கிற அன்பு இருக்கு இல்லையா, அது ரொம்ப சிறப்பானதுன்னு எடுத்துரைக்கிறாரு.
அதுக்கப்புறம் தான் வந்திருக்கிறதே திருநாவுக்கரசர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. திருநாவுக்கரசரே தன்னுடைய இல்லம் வந்திருப்பதை பார்த்து அப்பூதி அடிகள் உணவு உண்ண அழைக்கிறாரு. வாழை இலையை அறுக்க சென்ற அப்பூதி அடிகளுடைய மகன் பாம்பு தீண்டி இறந்து போகிறாரு. திருநாவுக்கரசர் வந்திருக்கும் போது மகன் இறந்து போனதை சொன்னால் அவர் சாப்பிட்றதுக்கு தடையாட போதுன்னு நினச்சி அவரும் அவருடைய மனைவியும் என்ன பண்ணுறாங்கன்னா, மகன் இறந்த துயரத்தை மறைச்சி திருநாவுக்கரசருக்கு உணவு படைக்கிறாங்க. அப்போ அவர் விடாமல் அப்பூதி அடிகளோட மகனையும் உணவருந்த கோரிக்கை விடுக்கிறாரு. அப்போ அடிகள் வந்து தன்னுடைய மகன் பாம்பு தீண்டி இறந்ததை தெரிவிக்கிறாரு. இதனால் இறைவன்கிட்ட இதெல்லாம் வந்து இறைவனோட திருவிளையாடல்னு தெரிஞ்சு பாடல் பாடி அப்பூதி அடிகளுடைய மகனை வந்து உயிர்ப்பிக்கிறாரு இந்த திருநாவுக்கரசர். மிகுந்த சிவபக்தரான இவர் மேற்சொன்ன 63 முதன்மையான நால்வருள் ஒருவனான திருநாவுக்கரசர் நாயனார் காலத்தில் 7ஆம் நூற்றில் வாழ்ந்தவர். இதுவே அவரை ஒரு நாயனாராக மதிக்கப்படுற அளவுக்கு உயர்த்தியது. ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் கூட இவருடைய பெருமையை சொல்லியிருக்காரு. இன்றைக்கி நம்ம இந்த 2 பேரை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். மீதியை அடுத்தடுத்து வர வீடியோவில் மீதி பேரை பற்றியும் விளக்கமாக வந்து சொல்கிறேன். Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.